நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
Savukku Media நேயர்கள் அனைவருக்கும் அட்ராசிட்டி ஐஷுவின் அன்பான வணக்கங்கள்.
ஆதிராவின் பண்பு வணக்கங்கள்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சரி, ஒரு பக்கம் பயங்கரமா பிரச்சாரம், பாட்டு, டான்ஸ்ன்னு சொல்லிட்டு கோலாகலமா பிரச்சாரம் போய்கிட்டு இருக்கு.
ஆமா
ஆஜாக்கா ஈஜாக்கா ஊஜாக்கா அப்படின்லாம். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் கூட இப்ப அண்ணாமலை அவர்கள் எப்பவும் கண்டென்ட் தர அவரு நமக்கு இன்னைக்கு என்ன கண்டென்ட் தந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஆமா என்ன தந்திருக்காருன்னா, மு.க.
ஆமா, ஸ்ட்ரிக்ட் ஆபீசர்
ஸ்டாலினால ஒரு தமிழ்நாட்டுல இருக்க ஒரு முட்டு சந்தை கூட காப்பாற்ற முடியாது,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இதுல என்ன அவர் இந்தியாவை காப்பாத்த போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்க என்னன்னா, இந்தியா கூட்டணி நாங்க வந்து தமிழகத்துல 40 இடத்துலயும் வந்து வெற்றி பெறுவோம், பாண்டிச்சேரியை சேர்த்து.
39 தொகுதியில.
ஆமா, சோ வந்து 39 தொகுதியிலையும் நாங்க வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிதப்பாவே சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா, அவர் ஒரு கான்பிடென்ட்ல இருக்க, நீங்க முட்டு சந்தை கூட காப்பாத்த முடியாது, இதுல எங்க இந்தியாவை போய் காப்பாத்த போறீங்கன்னு அவரு ஒரு பக்கம்.
ஆமா ஆமா, ஒரு மாதிரி அப்செட் பண்ணிடாது இந்த டாக்.
கேஸ் அப்படியெல்லாம் பண்ணாதுங்க, அதெல்லாம் அப்படியே தாடச்சு விட்டுட்டு போயிருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் அண்ணாமலை அவர்கள் வேற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. உதயநிதி அவர்களுக்கு மட்டும் அவங்களுடைய தாத்தா அவங்களுடைய தந்தை மட்டும் இல்லை அப்படின்னா ஒரு போஸ்ட்மேன் ஜாப் கூட அவரால் லாக்கி இல்லை அப்படிங்கிற.
My God
postman ஜாப்னு சொன்னாரா இல்லை ஒரு வாட்ச்மேன்னு சொன்னாருன்னு தெரியல, வாட்ச்மேன் வேலைக்கு கூட லாக்கி இல்லை, அவரால் அதை வாங்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்ல, அண்ணாமலை அவர்கள் இதுவரைக்கும் சொன்னது கூட நான் இல்ல, இதுக்கு ஒரு ரீசன் சொன்னார். என்ன காரணம் அப்படின்னா, ஸ்டாலின் அவருடைய மகனும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து போதைப் பொருள் கடத்தல்ல இருக்குது, அப்புறம் வந்து மணல் கொள்ளை பண்ணியிருக்கிறாங்க, கனிம வள கொள்ளை பண்ணியிருக்காங்க, லிஸ்டே போட்டாரு.
ம் ம்
பேசிட்டு இருக்கும்போது இடையில அவன் வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல தானே, புலவுல கெட்ட வார்த்தை வருமா?
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும்.
அடடே,
அந்த லிஸ்ட்டை பார்த்தாதான் கொஞ்சம் அல்லு விடுது. ஸோ இது வந்து அப்படியே வாக்கு வங்கியை வந்து திருப்பிடுமோ திமுகவுக்கு எதிரா அப்படின்னு ஒரு பக்கம் அவங்க கலங்கிட்டு இருக்கிறதா செய்திகள்.
உங்களுக்கு ஃபோன் வந்துச்சா?
இல்ல இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல பரவலா பேசப்பட்டுட்டு இருக்குது.
ஆஹா, சரி, ஓகே.
ஸோ அண்ணாமலையோட டாக்கு இது ஒரு பக்கம் இருக்க, விருதுநகர் தொகுதியில ராதிகா மேடம்
எஸ், ஆமா. ஸோ ராதிகா மேடமும் நம்ம சரத்குமார் சாரும் வரும்போதே வந்து ரொம்ப சொல்லிட்டு இருந்தாங்க, முதல்ல எதுக்கு நீங்க கட்சி ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில கேட்டிருந்தாங்க. சரி ஆரம்பிச்சிங்க, அதை ஒழுங்கா மெயின்டைன் பண்ணீங்களா? இப்ப கூட்டணிங்கிற பேர்ல இன்னொரு இடத்துல சேர்த்துட்டீங்க. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா, நான் எந்திரிச்சு தூங்கிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு காலையில எந்திரிச்சேன், அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு.
அதேதான், அவருக்கு 2 மணிக்கு நைட்டு
ஆமா, எந்திரிச்சேன், எனக்கு திடீர்னு திடீர்னு எனக்கு பாஜகல சேரணும்னு ஒரு ஆசை வந்துடுச்சு.
நைட் 2 மணிக்காயா?
ஆமா, உடனே நான் என்னுடைய மனைவி ராதிகா கிட்ட போய் கேட்டேன், நீங்க எங்க நின்னாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான். அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
சிக்கு
போய் சேர்ந்துட்டேங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் ஒரு பக்கம் இருக்க, அவன் நமக்கு தெரியும் அவங்க கட்சியில இருந்து எத்தனை ஆட்கள் வந்தாங்க அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கட்சியில இருந்தே சரத்குமாரும் ராதிகா அவர்கள் மட்டும்தான் வந்திருந்தாங்க அப்படின்னு கூட ஒரு டாக் வந்து போய்கிட்டு இருக்கு.
ஓ காட்.
பட் அது எப்படி வந்திருப்பாங்க, ஒரு 4-5 பேராவது கூட வந்திருப்பாங்கல்ல. சோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட பிரச்சாரத்துக்கு நீங்க ஆள் கூப்பிடுறீங்க, அதுக்காக பணம் செலவு பண்றீங்க, what ever it is, குழந்தைங்களை யூஸ் பண்ணலாமா?
தேர்தல் ஆணையம் வந்து விதிமுறைகள்னு நிறைய கொடுத்துருக்குறாங்க, அதை படிக்கணும்.
எஸ்
படிச்சவங்க தான் நீங்க எல்லாருமே.
இந்த அம்மா தாண்டா அந்த வீட்டுக்கு மெயின், டெல்லியில போய் படிச்சிட்டு வருது.
அப்படி இருக்கும்போது கூட்டம் வரலன்னா கூட்டம் வரலன்னு போய் ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்ல.
எஸ்,
எல்லாரும் மாதிரி எல்லாரும் யுகாதிக்கு லீவ் போட்டாங்க, அந்த மாதிரி நீங்களும் இருந்திருக்கலாம்ல.
போயிட்டு இருக்கலாம். இன்னைக்கு கூட ரம்ஜான் அந்த மாதிரி போட்டிருக்க வேண்டியதானே.
ஆமா, லீவ் போட்டு இருந்துக்கோங்க.
அதை விட்டுட்டு ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட போய் நீங்க போர்டு கொடுத்து அவங்கள நிக்க வைக்கலாமோ?
அதை விட்டுட்டு அதேதான்
தெரியுது, நீ மூடு.
எவ்வளவு தவறான செயல்.
தவறு இல்லையா?
அதாவது என்ன நினைச்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணுதுன்னா, மேபி இப்ப கொஞ்சம் பெரியவங்களை கூப்பிடணும்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும், அது இது லொட்டு லொஸ்க்கு பிரியாணி அப்படின்னு. இது பிள்ளைங்களுக்கு நான் சாக்லேட் கொடுக்குறேன் கண்ணா வந்து நில்லுங்க அப்படின்னு வந்து நின்றுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி எதுவும் யோசிச்சிருப்பாங்களோ,
யோசிச்சிருப்பாங்க. அதனுடைய பின்விளைவுகளையும் இப்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சந்திச்சிட்டு இருக்காங்க.
ஆமா, வழக்கு போட்டாங்க. சோ அதனுடைய ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. தேவையா இதெல்லாம் குமாரு?
ஆமா, சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போகுதா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரச்சாரம், நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எப்பவுமே வந்து நம்ம மனு கொடுப்போம், எல்லாமே கொடுப்போம், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அதான் எப்பவுமே ஆட்சிக்கு இந்த மாதிரி கட்சி டைம்ல தானே வருவாங்க.
ஆமா
சோ எப்பவுமே இந்த டைம்ல வந்து யாராவது ஒருத்தர் எதிர்த்து கேள்வி கேட்பாங்க. ஏங்க போன தடவை இப்படிதான் சொன்னீங்க, நீங்க எனக்காக என்ன பண்ணீங்க? அதே மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டாரு.
ஆமா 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 ஆமா.
சோ எங்க ஏரியால வந்து விவசாயம், ஆமா
மதுரை மேலூர்ல வந்து சு வெங்கடேசன் அவர்களை ஆதரிச்சு அமைச்சர் மூர்த்தியை தான் வந்து பயங்கரமா கேள்வி கேட்டாங்க.
ஆமா, அப்போ வந்து ஒருத்தர் வந்து கேக்குறாரு பாத்தீங்கன்னா, ஏன் சார் நீங்க வந்து தண்ணி தரேன் தண்ணி தரேன்னு எங்களுடைய விவசாய நிலத்தை சுடுகாட்டா மாத்திட்டீங்க. அவ்வளோ அவருடைய கோவத்துல அவ்வளோ ஒரு ஆதங்கம் வந்து தெரிஞ்சது. என்னைக்கு நீங்க வருவீங்க, உங்க எல்லாரையும் நிக்க வச்சு கேள்வி கேட்கலாங்கிற ஒரு ஃபோர்ஸ்ல தான் அவர் வந்தாரு.
ம்
முட்டா பையன்னு திட்டி விட்டுட்டாரு.
ம்
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
முட்டாளே காட்டுப்பை அப்படின்லாம் சொல்லி திட்டிட்டாரு.
காட்டு பயலே, இந்த திட்டம் இருக்கு அந்த திட்டம் இருக்கு, இது உனக்கு தெரியாதா முட்டா பயலே அப்படிங்கிற மாதிரி ஒரு சாமானிய மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடக்கூடியவங்களை வந்து திட்டுறீங்க. நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க, அதுவும் ஓட்டுக்கு உருண்டு புரண்டு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாமே ஒரு பக்கம் இருக்கு. முட்டா பயலே காட்டு பயலே நீங்க பொது வழியில இப்படி மைக்ல நீங்க திட்டுனா எப்படி அவங்க ஓட்டு போடுவாங்க?
எப்படி வாக்கு கிடைக்கும்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அந்த கோவத்திலேயே ஒரு 4 வாக்காவது கட் ஆகுமா இல்லையா
ஆமா, கண்டிப்பா கட்டாகும். அதனால உங்களை நம்பி இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் நீங்க வந்து அவங்களுக்கும் வேட்டு வைக்கிறீங்க, அவங்களுடைய வாக்குகளையும் நீங்க திருப்பி விடுறீங்க.
அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
அந்த மாதிரிதான் வந்து இதெல்லாம் பாக்கறதுக்கு.
எஸ், ஆமா,
அடுத்து வந்து ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் அவர்கள் நிக்கிறாரு.
எஸ். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, பலாப்பழம் உடம்புக்கு நல்லது.
அப்படி அது மட்டும் தானடா, வேற பழங்கள்லாம் இல்லையா?
வேற பழங்கள் இல்ல, ஓபிஎஸ் எந்த சின்ன பழத்துல இருக்காரோ அந்த பழம் நல்லது.
பலாப்பழம் தான் நல்லது. நல்லது.
சோ என்னடா லூசு மாதிரி ஏதோ 2 பேரும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்குது.
டேய்.
அமமுக ஜான் பாண்டியன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பலாப்பழம் உடம்புக்கு நல்லது, ஓபிஎஸ் தொகுதிக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தொகுதிக்கு என்ன
சோ கேட்டுக்கோங்க.
கேக்குறதுக்கு நல்லா இருக்கு.
உங்ககிட்ட ஸ்டார்டிங் எல்லாம் நல்லா தான் இருக்கு, பினிஷிங் சரியில்லையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சோ பலாப்பழம் உடம்புக்கு நல்லதாங்க, அதனால சாப்பிட்டுட்டு யாருக்கு ஓட்டு போடணுமோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க.
ஆமா. அதேதான் அதேதான். அப்புறம் இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு, நானும் ஓபிஎஸ் அவர்களும் மோடியோட திக் ஃப்ரெண்ட்ஸு, அதனால நாங்க ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னா நான் வந்து நீ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனையோ அதை உடனே பேசி அதை வந்து கிளியர் பண்ணிடுவோன்றாரு.
எல்லாருக்கும் தாமரை ப்ரொவைட் பண்ணுவாங்களா? ஓ
மோடி அவர்களுக்கு ராமநாதபுரம் மட்டும்தான் ஞாபகம் இருக்குமா? நீங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸா? எவ்வளோ பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க.
அப்ப நாங்களும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா?
இல்லையா? நாங்களும் சொல்லிக்குவோம்,
நாங்களும் பாய் காட்டணும்ல ரோட் ஷோல.
எங்க நீ சரி? ஐயோ காட்டாரி பல்லு.
ஓகே.
நாங்களாம் அப்படியே சொல்லிப்போம்ல, அந்த மாதிரி இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நேத்து வேலூர் போயிருந்தார் இல்லையா மோடி. சோ அந்த பொதுக்கூட்டத்துல சொய்யின்னு பாரு
எஸ், அவர்தான் சல்லுன்னு பார்த்தா ராமநாதபுரம், சொல்லின்னு பார்த்தா கோயம்புத்தூர், டடக்குன்னு பார்த்தா சென்னைன்னு இருக்காரு.
அப்படி இருக்காரு.
ஆமா.
நேத்து வந்து வேலூர் பொதுக்கூட்டத்துல அமமுகவோட நிர்வாகி முன்னாள் அமைச்சராகவும் பாண்டுரங்கன் அப்படின்ற ஒருத்தர் இருந்திருக்காரு. மோடி இப்படிதான் கிராஸ் பண்றாரு, இங்கேயே அப்படியே தடுக்கி விழுந்துட்டாரு. அதை கூட கவனிக்காம அவர் பாட்டுக்கு அப்படியே பேசுறதுக்காக போயிட்டாரு.
ஏ பேட்டோ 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 அப்படின்னு சொன்னாரா?
ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஆமா, ஆக்சுவலி அப்படியே ஹெல்ப் பண்ணி தூக்கி இருந்தா அது ஒரு எமோஷனல் சீன் ஆயிருக்கும், ஓட்டு வாங்குறதுக்கு யூஸ் ஆயிருந்திருக்கும்.
அப்படின்னு கூட சொல்லு.
அதெல்லாம் விட்டுட்டு மனுஷன் அப்படியே போயிட்டு.
எங்க ஆதிராக்கா கிட்ட கேளுங்க, சும்மா பிரச்சாரம் எப்படி பண்ணுவாங்க தெரியுமா?
ஆமா,
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஐடியாவா கொட்டுறேன் நான் அப்படியே அந்த மாதிரி பண்ணிருக்கணும்.
கொட்டுவாங்க. ஆமா. சோ நீங்க சொன்ன மாதிரி ஒரு அனுதாப ஓட்டாவது 2-3 வந்து கிடைச்சிருக்கும்.
அட்லீஸ்ட் உண்மையா பண்ணல அப்படின்றதுக்காக அந்த சீனுக்காவது பண்ணிக்கலாம்.
ஆமா.
அவ்வளோ கேமரா இருக்கே, அதான் செல்ஃபிக்கு மட்டும் போஸ்ட் கொடுக்க தெரியும் போல மோடி அவர்களுக்கு.
அப்படிங்கிற
இந்த மாதிரி பண்ண தெரியலப்பா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
சரி, ஓகே. பட் கேமராக்கு அவர் அழகா போஸ்ட் கொடுப்பாரு.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
எதிர்கட்சியோ இல்ல யாரா வேணா இருந்துட்டு போட்டோம், தடுக்கி விட்டா அவங்கள தூக்கி விடுறதுதான் ஒரு நல்ல விஷயம்.
ம் ம்
பட் அதை அவர் வந்து பண்ணல.
ஆமா ஆமா
அதுவும் ட்ரோலிங் மெட்டீரியல்ல வந்து நிறைய ஆட் பண்ணிப்பாங்க, இதையும் ஆட் பண்ணிக்குவாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஓகே.
அடுத்ததான் வந்து பாமகல இருந்து விழுப்புரம் தொகுதியில ஒருத்தர் நிக்கிறாரு, முரளி சங்கர்.
ம்.
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, எனக்கு 6 லாங்குவேஜ் தெரியும்.
ஆ. ஆமா, இவர் வந்தா கேக்குறாரு 20,000 புக்கு படிச்சேங்கிறாரு, அவர் என்னன்னு கேக்குறாரு 6 லாங்குவேஜ் படிச்சேங்கிறாரு.
எல்லாம் அறிவாளிங்க, என்ன நினைச்சேன்
பார்த்தா அவர் படிப்பே ஒரு ஃபேக்குங்கிற மாதிரி ஒரு சொல்லிட்டாங்களே.
ஒரு நியூஸ் வந்துருச்சு. ஆமா ஆமா ஆமா.
ஆமா, பிகாமா?
பிகாம் படிச்சவன் பொய் சொல்லி கணக்கிறது வேலைக்கு சேர்ந்தவன் நான் காமா இருந்திருக்கணும்.
ஸோ அவர் வந்து பிகாம் படிச்சிருக்கிறாரு, சென்னையில இருக்க ஒரு காலேஜ்ல படிச்சிருக்கிறதா வந்து அந்த பிரமாண பத்திரத்துல எல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறாரு.
ம். ம்.
நான் வந்து பிகாம் படிச்சிருக்கேன்னு.
ஓகே.
கடைசியில அந்த மாதிரி ஒரு காலேஜ் இருக்கான்னு பொது வெளியில பொதுமக்கள் வந்து தேடி பார்க்க அங்க என்ன பில்டிங் தெரியுமா இருக்கா?
அப்படி ஒரு காலேஜே இல்லன்ட்டாங்கப்பா. என் கிணத்த காணோங்கிற கதையா போயிடுச்சு.
இல்லம்மா, கவர்மெண்டோட ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு பில்டிங் தான் இருக்கான் அந்த இடத்துல. அந்த அட்ரஸ் வெப்சைட் மட்டும் பொய் வெப்சைட் வச்சிருக்காங்களா? என்னையா
கடல்லே இல்லையா?
இப்படி ஆயிடுச்சு.
என்னங்க 6 மொழி தெரியும் நீங்க. சரி, ஒருவேளை மொழிக்கு வந்து படிப்பு தேவையில்லை, தெரிஞ்சுக்கிட்டா போதும், அது கூட தெரிஞ்சிருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம். படிப்புக்கு ஒரு காலேஜாவது தேவைதானே? காலேஜே இல்லாம அப்படிங்கிறீங்க.
போட்டா தான் போட்டீங்க, ஒரு உண்மையா இருக்கிற காலேஜை போட்டிருக்கலாம், இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்படி ஆயிடுச்சே Pass. No.
So அதே பாமகல இருந்து தருமபுரியில யார் நிக்கிறானா, ராமதாஸ் அவர்களுடைய மருமகள் அன்புமணியோட ஒய்ஃபு சௌமியா அன்புமணி நிக்கிறாங்க.
ம். ம். யார் நிக்கிறா? எஸ்.
அவங்க கிட்ட ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க, இளம் தலைமுறையினர் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே உங்க தொகுதியில, அதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னாங்க.
ம்.
அதுக்கு என்ன நியாயமா பதில் சொல்லியிருக்கிறாங்க?
ஒரு நார்மலா இப்ப எனக்கு வந்து அரசியல் பத்தி தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நான் கேட்டிருந்தா ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பேன்.
ஆ
லைக் வந்து இல்லைங்க, பெண்கள் வந்து கல்வி கத்துக்கணும், பெண்கள் முன்னாடி வரணும், அதுக்கு பேரண்ட்ஸ் தான் அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்கணும், அதுக்கான என்னென்ன ப்ராசஸிங் இருக்கோ கொண்டு வருவேன், டெஃபினட்டா கொண்டு வருவேன் நான் சொல்லியிருப்பேன்.
ஆ ம் ம் பேரண்ட்ஸ் கிட்ட விழிப்புணர்வை கொண்டு வரணும், அவேர்னஸ் கொண்டு வரணும்.
பட் மேடம் ஜி என்ன சொன்னாங்கன்னா,
இங்க கோயட் காலேஜா இருக்கு, விமென்ஸ் காலேஜே இல்ல, அதனாலதான் வந்து பெண்கள் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா.
அப்ப இல்ல எனக்கு புரியல. அப்போ ஆஃப்டர் அந்த பொண்ணு ஆஃப்டர் மேரேஜ், சரி இப்ப சின்ன வயசுல மேரேஜ் பண்ணி வச்சிடுறீங்க, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எப்படி ஆணே இல்லாத ஒரு கேர்ள்ஸ் மட்டும் ஒர்க் பண்ற ஒரு ஆஃபீஸ்ல தான் ஒர்க் பண்ண வைப்பீங்களா? இல்ல கடைகள்ல
ஏன் குடும்பத்துலலாம் ஆண்களே இல்லையா? இல்ல எனக்கு தெரியாம தான் கேக்குறேன், என்ன எப்படி ஆண்களே விடாம அப்படியே ப்ரொடெக்ட் பண்ணி உங்க சமுதாய மக்களை.
உலகம் வந்து அவ்வளோ அழகா இயங்கிட்டு இருக்கு. 2.2K வேர்ல்ட்ல நம்ம எல்லாருமே இருக்கோம்.
ஆமாங்க.
அழகா ஃப்ளைட் ஓட்டுறதுல இருந்து எல்லாத்துலயும் பெண்கள் வந்து சாதிச்சு வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. கோயட் காலேஜா, அதனால அவங்க வந்து கல்யாணம், ஓ கோயட் காலேஜ்னா நீங்க கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா?
இல்ல
அதெல்லாம் என்ன நியாயம்?
இன்னொன்னு என்னன்னா, அதாவது படிச்சு முடிச்சிட்டாலும் வேலைக்கு வந்து வெளியில எல்லாம் போக மாட்டாங்களாம், உள்ளேயே வந்து வச்சுப்பாங்களாம்.
ம்.
அதனால அந்த ஊர்ல தருமபுரியிலேயே வந்து நாங்க வேலையை இப்ப கிரியேட் பண்ணி தருவோங்கிறாங்க.
உள்ளேனா எப்படி?
என்னையா?
நீங்க தருமபுரியிலே இருக்கட்டும், அது கூட ஒரு நல்ல விஷயம் தானே.
ம்.
எங்க ஊர்லயே வந்து நல்லா ஒண்ணு கிரியேட் பண்ணி தரோம், நீங்க வேலை செய்யுங்கிறது ஒரு நல்ல விஷயம். அந்த கோயட் காலேஜ் தான் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
இல்ல வேலை செய்யணும் அப்படின்றதையும் இவங்களா வந்து டிசைட் பண்ணக்கூடாதுல்ல.
ஆமா
ஒவ்வொருவோட கேர்ளோ பாயோ அவங்க தான் டிசைட் பண்ணணும், எங்க வேலை பார்க்கணும் எங்க படிக்கணுன்றதை அவங்க தான் டிசைட் பண்ணணும்.
ஆமா. ம்.
ஏங்க 18 வயசாயிடுச்சுன்னா ஓட்டு போட்டு ம்
அப்ப இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாம்ல. அப்ப அவங்க ஊர் பசங்க மேல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லையாங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
அதுதானே. எஸ்,
அப்ப பொண்ணுங்களை வந்து லேடிஸ் காலேஜ்ல தான் படிக்க வைக்கணும், அவங்க ஊர் பசங்க மேல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை போல இருக்கு.
அதுதான். என்ன இப்படி பண்றீங்க?
இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
ஆக்சுவலி சௌமியா அன்புமணி அவர்களே, நீங்களும் நிறைய படிச்சிருக்கீங்க, உங்க பொண்ணுங்கள்லாம் படிச்சிருக்காங்க.
ம்.
சென்னையில இருந்துட்டு நீங்க தருமபுரியில போறீங்க, எவ்வளோ டெவலப் ஆயிருக்கு தமிழ்நாடு, இந்தியா, உலகம் எவ்வளோ டெவலப் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்பயும் நீங்க இப்படி போய் பேசுறீங்களே, என்ன நியாயம்?
அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்குங்கிற ஒரு வாக்கியமே போய் அடுப்பூதுற கிச்சன் எங்க இருக்குன்ற கேக்குற அளவுக்கு வந்து வந்திருக்கோம்.
ஆமா, வந்தாச்சு,
ஆமா, because இதை வந்து நாங்க வந்து அப்படியே பெண்கள் ஆதிக்கம் அந்த அளவுக்கு சொல்ல வரல, என்ன கிச்சன் தெரியாதுங்கிறத போய் பெருமையா சொல்ற அப்படி நினைக்க சொல்ல, அந்த அளவுக்கு இப்ப மாறி இருக்கு எல்லாமே.
எல்லாமே ஈக்குவல் ஆயிடுச்சு.
ஆமா, எல்லாமே ஈக்குவலா மாறி இருக்கிற டைம்ல போய் கோயட் காலேஜ்னால கல்வி கற்க பெண்கள் அனுப்புறது இல்லைங்கிறது வந்து எவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இதுக்கு வந்து நாங்களும் ஆன்சர் பண்ண வேண்டாம், கமெண்ட்ஸ்லயே சொல்லுவாங்க, பெண்கள் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
தெரியுது, நீ மூடு.
இது ஒரு பக்கம் இருக்க வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் எல்லாரையுமே வெளுத்து வாங்க பேசுவாரு.
ம். ம்.
ஆனா இப்ப அவர் பேசுனதை நாங்க வந்து கேள்வி கேட்குறோம்.
வன்மையா கண்டிக்கிறீங்களா?
ஆமா, என்ன பேசிட்டாருன்னா, என்டிடிவில வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க அவரை.
அப்படி என்ன பேசிட்டாரு?
ஸோ அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுல தமிழே இல்லை, ஸ்கூலுக்கு போனா இல்லை, காலேஜுக்கு போனா இல்லை, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு போனா இல்லை அப்படின்ற மாதிரி பல விதமா பேசுறாரு.
ம்.
இன்னும் தமிழ்நாட்டுல எவ்வளோ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கு,
இந்த டர்ரு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா கார்பெட்டு மண்டையா.
எஸ்.
ஏன் அதை பத்திலாம் பேச மாட்டேங்கிறீங்க? அதாவது இப்போ இங்கிலீஷ் மீடியம்லையும் வந்து தமிழை கொண்டு வரணும், இல்லை வந்து தமிழ் மீடியத்தில் அதிகமாக படிக்க வைக்கணும். தமிழே இல்லைன்னு சொல்றதை வந்து ஏற்றுக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா கலைஞர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்களும் சரி, இது வரைக்கும் ஆண்ட திராவிட கட்சிகள் தமிழுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
இப்போ
கண்டிப்பா. இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லைங்களா?
ம் ம் ம்
தமிழ் வந்து இல்ல அப்படின்னு சொல்றதை ஏத்துக்க முடியாது.
ஆமா
இருக்கு, தமிழை யாராலையும் அழிக்க முடியாது. நாங்க எங்களை மாதிரி யங் ஜெனரேஷன் தூக்கிட்டு போவோம்.
ஆ
ஆனா தமிழ் இல்லைன்னு சொல்லிட்டு கூட தமிழ் குறைவாகி இருக்குன்னு நீங்க சொல்லலாம்.
ஆமா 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 தமிழே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டாரு. ஆக்சுவலி நம்ம யூஸ் பண்ற பல வார்த்தைகளுக்கு, திருநங்கைன்ற வார்த்தை எப்பையிலிருந்து வந்தது, அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, மாற்றுத்திறனாளி அப்படின்ற வார்த்தை எப்போ வந்தது, அதுக்கு முன்னாடி யார், இந்த மாதிரி நிறைய வந்து ஹிஸ்டரி நம்ம சொல்லிட்டே போகலாம்.
ம். போகலாம்.
தமிழ்ல வந்து எவ்வளோ அழகா நமக்கு நம்மளுடைய தலைவர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்றதுக்கு நிறைய வந்து எக்ஸாம்பிள்ஸ் இருந்திருக்காங்க.
எஸ். இல்ல அப்படின்னு சொல்லாதீங்க, குறைஞ்சிருக்கு. அதை நாங்க அக்ரி பண்ணிக்கிறோம்.
ஆமா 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 எஸ்
டெஃபினட்டா குறைஞ்சிருக்கு. தமிழ் அப்படிங்கிறது வந்து மீடியம்ஸுமே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா
குறைஞ்சிருக்குன்னு சொல்றது வேற, இல்ல அப்படின்னு நீங்க வந்து சொல்லிட்டீங்க.
இல்லவே இல்லைன்னு சொல்றது வந்து வேற. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிரச்சாரத்துல வந்து கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து 48% தான் வந்து அட்டண்டன்ஸே அவருக்கு பார்லிமெண்ட்ல இருக்கு, கம்மியாக தான் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ம். ம்.
ஆனா வெப்சைட்ல போய் பார்த்தா அவர் 77% வந்து அட்டண்டன்ஸ் அவருக்கு இருக்கு.
ஓ!
அவ்வளவு தூரம் ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றது ஒரு மோசமான ஒரு விஷயம்.
அது இப்பவா நடக்குது, காலகாலமா நடக்குது, பொய் பிரச்சாரமும் நடக்குது.
ஏன்னா அதெல்லாம் வெளிப்படையா தெரியுதே.
அப்படியெல்லாம் கலந்து பேசினாதான் மக்கள் ரசிப்பாங்கிறதுக்காகவே அப்படி பேசுவாங்க போல இருக்கு.
பட் ஆனா அதையும் கண்டுபிடிச்சு இது அது எல்லாமே இவங்களுக்கு தான் வந்து அகேன்ஸ்டா திரும்புது அப்படின்றது வந்து தெரிய மாட்டேங்குது.
ஆமா. சோ இப்ப பிரச்சாரம் சொன்னோம் இல்லையா, மைக்ல பேசினாங்க, டான்ஸ்ல பேசினாங்க, பாட்டுல பேசினாங்க.
அதேதான். ஆமா
இப்படி போய்கிட்டு இருந்தா எப்படிங்க 2.2K வெளில நாங்க அட்வான்ஸா வர வேண்டாமான்னு ரோபோட்டிக் கல்ச்சர் கூட வந்துருச்சுங்க.
ஆமா, தர்மபுரியில வந்து ஒரு ரோபோட்டை வச்சுட்டாங்க.
ஆமா.
ஸோ அதோட மக்களோட ரியாக்ஷன்ல ஒரு ரோபோட் கையில வந்து ஒரு லேப்டாப் இருக்கிற மாதிரி அந்த இது இருக்கு வீடியோ.
ஓகே.
அதுல எல்லாம் மக்கள் வந்து பார்த்துட்டு இது என்னது, என்னடா இது தனியா நிக்குதே அப்படின்ற மாதிரி லுக் விட்டு போறாங்க. அதை பார்க்க ரொம்ப ஃபன்னியா இருந்துச்சு.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக நிறைய கல்ச்சர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாங்க கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத இளைஞர்கள் விரும்புவாங்க.
ஆமா,
ஆனால் இளைஞர்கள் டிஃப்ரெண்ட்டாக பிரச்சாரம் பண்ணுறதை மட்டும் விரும்ப மாட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அப்படிங்கிறத தான் விரும்புவாங்க.
என்ன விஷயங்கள் செய்றீங்க? ஆமா ஆமா
எஸ். ஸோ இன்னைக்கான அட்ராசிட்டி அண்ணாமலை அவர்களில் தொடங்கி ரோபோட்ல வந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா ஆமா
ஸோ இந்த மாதிரி அட்ராசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் டெய்லி வரும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஃபன்னாக இருக்கும்.
ஆமா.
இதுக்கு முன்னாடியும் நிறைய அட்ராசிட்டிஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் அதெல்லாம் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
Thank you.